ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் இருபத்தி நாலு வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள், டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பயிற்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஆறு நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். பத்தாம் இடத்துல அல்லது ஆறாம் இடத்துல அல்லது ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த sukra peyarchi உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக க மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூட எல்லாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த sukra peyarchi. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு இருபத்தஞ்சு நாள், இருபத்தாறு நாள், இல்லை இருபத்தெட்டு நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார அட ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் பன்னெண்டு தடவை பதிமூணு தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நம்ம நான் வந்து ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில இந்த அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டாமணியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், அதுக்கப்புறம் எட்டு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல மற்றும் பத்தாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த sukra peyarchi between December second to December twenty eighth two thousand twenty four உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ இல்லை பத்தாம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December second to December twenty eighth அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு sukra peyarchi, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய thulam rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் இத்தனை நாள் கடந்த ஒரு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா குருவோட பரிவர்த்தனா யோகம், அதாவது எட்டு மூன்றுக்கு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளை வென்று சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இப்பொழுது சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கோ அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், அதாவது ஏசி, ஃப்ரிட்ஜர், வாஷிங் மிஷின், இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதீதமான பண பரிவர்த்தனை செய்து பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டில் வந்து திருமண வயசில் பொண்ணு இருந்தால் பையன் இருந்ததுன்னா அவங்களுடைய திருமணத்துக்கு உண்டான முயற்சிகளில் முன்னேற்றம் அடையும். அந்த முன்னேற்றத்திற்கு உண்டான செலவுகளும் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தங்க நகை வாங்குவது, தங்க நகை வாங்கி அதை வந்து வீட்டில் சேமித்து வைக்கிறது, இல்லை பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து லாக்கரில் வச்சுருந்தீங்கன்னா அந்த லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு உண்டான முயற்சி எடுப்பது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து விவசாயியாக இருக்கீங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி நாலில் போய் உக்காந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இல்லாட்டி வீடு சார்ந்த எதிரிகளால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமான்னு கேட்டால் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற குரு தான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. குரு உங்களுக்கு எதிரி, எட்டில் மறைஞ்சு அதுவும் வக்கரமாக இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இருக்கிற பன்னெண்டு ராசியில இப்போதைக்கு அதிகமான வருமானம் அப்படின்னு பார்த்தா இந்த thulam ராசி நண்பர்களுக்கு, அதாவது இருக்கிற ராசிகளில் சில ராசிகளில் thulam ராசியும் இருக்குது. இதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் உடம்பு படுத்தும், தாயாருக்கு உடம்பு படுத்து தான் செய்யும், மருத்துவ செலவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் முன்னேற்றகரமான செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி அமைச்சு கொடுக்கணும், அதாவது வீட்டை இடித்து மாற்றணும், ஒரு ரூமை அடிஷ்னலாக கட்டணும் அப்படின்னா இப்போ இதை வந்து அதுக்கு உண்டான முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். அதற்குண்டான பணபலமும் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய நாலாம் இடத்துலேருந்து உங்களுடைய தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் நேர் பார்வை பார்த்துக்கிறதுனால ரெண்டும் நேர் எதிரி. ஒன்று வந்து ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய நபர், இன்னொன்று வந்து இந்த செவ்வாய் வந்து ரொம்ப முன்கோபத்தை கொடுக்கக்கூடிய நபர். இந்த ரெண்டு கிரகங்களும் நேராக பார்த்துக்கிறதுனால உங்களுடைய பதட்டத்தை குறைக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். தெளிவான சிந்தனை ஏற்பட்டு நீங்கள் வந்து பதட்டத்தை குறைச்சிக்கிறது. அஃபிஷியல் என்விரான்மெண்ட்டில் இத்தனை நாள் நீங்கள் கோவப்பட்டு கத்திட்டு இருந்தீங்க, சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாரும் வந்து கே கேட்பாங்க, ஏன் சார் ரொம்ப நீங்கள் வந்து கோவப்படுறதில்ல, வார்த்தைகளை விடுறதில்ல, நிதானமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. என்ன காரணம்னா சுக்கிரனுடைய பார்வையில் இந்த செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுய முயற்சியின் மூலமாக வருமானத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதனால் உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாகுது, குடும்பத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. குறிப்பாக இந்த ராசியில், இந்த thulam ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குழந்தைகள் மற்றும் உங்களுடைய நிலம் சார்ந்த உங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரமாவோ இல்லை உங்கள் கணவரோ உங்களை உதாசீனப்படுத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை, அதாவது உங்களை மட்டம் தட்டி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட காலம், இந்த இருபத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் என்னதான் பூசல் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க அவங்க சைட்லேருந்து, உங்களுக்கு ஆப்போசிட்லேருந்து. அதனால் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நிதானமான சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் கூட அடங்கி இருக்கக்கூடிய நாட்களாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த துலாம் ராசியில் நீங்கள் வியாபாரியாக இருக்கிறவங்க, இல்லாட்டி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் இத்தனை நாளாக உங்கள் உடம்புல வியாதி, உங்களுடைய மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மை, தடுமாற்றம், வியாபாரத்தில் யாருக்கிட்ட பணம் கேட்டாலும் கிடைக்கலங்கிற கோபத்தில் விரக்தியில் பேசுறது, இதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். சரி, யாருக்கிட்ட சண்டை போட்டாலும் நமக்கு பணம் வராது, அதனால் நிதானமாக பேசுவோம் அப்படின்ட்டு உங்களுடைய அப்ரோச்சை மாற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. இதன் மூலமாக உங்ககிட்ட ஒரு பதட்டம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், வாட் பரிகாரம் should I two அப்படின்னு கேட்டேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே பெருமாள் வழிபாடு செய்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதுவும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் தாயார் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் மன அமைதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் வருமானத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கும் அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை போக்கக்கூடிய வாய்ப்பையும் அந்த திவ்ய தம்பதிகள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த sukra peyarchi பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.